இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு தற்போது சிறப்பு முகாம் சம்பந்தமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த சிறப்பு முகாமில் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பிக்கலாம் அல்லது குடும்ப அட்டையில் திருத்தம் செய்யலாம். குடும்ப அட்டையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முகாமில் தீர்வு காண முடியும். இது சம்பந்தமாக வெளியான செய்தி வெளியீடு என்ன என்பதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வெளியான தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, செய்தி வெளியீட்டு எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதிலே பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டலங்களில் வருகின்ற இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு, பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு, கைபேசி எண் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்ட தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்றும் வழங்கப்படும். மேலும் பொது விநியோக திட்ட கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்து குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இந்த சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுதான் வந்து சிறப்பு முகாம் சம்பந்தமாக வெளியான அறிவிப்பு. இந்த முகாமில் வந்து நீங்கள் குடும்ப அட்டை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காண முடியும். குடும்ப அட்டை விண்ணப்பிக்கலாம், குடும்ப அட்டையில் திருத்தம் செய்யலாம். இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.